வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கள்ளக்குறிச்சியின் மரணம் எதிரொலியாக ஆல்கஹாலின் மூலப்பொருட்களாக இருக்கும் மருந்து பொருட்களை விற்பனை செய்ய தமிழகத்தில் உள்ள மருந்து கடைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடியில் யோகா தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வருகின்ற 25ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரம் குறித்து நடிகர் சூர்யா அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை கோரிப்பாளையம் மேம்பால பணிக்காக நாளை சோதனை முறையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக அம்மாநகர காவல்துறை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜூன் 23, 24 மற்றும் 25 ஆகிய 3 நாட்களுக்கு அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நாளை நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் வீராணம் ஏரி இந்த ஆண்டின் முதன்முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் பெற்றோர் இருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரை ஆகும் செலவுகளை அரசே முழுமையாக ஏற்கும் என்றும், 18 வயது வரை ஆகும் அவர்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் பராமரிப்பு தொகை வழங்கப்படும் என்றும், வங்கிகளில் 5 லட்சம் வைப்பு நிதி செலுத்தப்படும் என்றும், மேலும் பெற்றோரில் ஒருவரை இழந்து குழந்தைகளுக்கு வங்கியில் 3 லட்சம் ரூபாய் வைப்பு நிதி செலுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி நிகழ்வால் நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 98 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு சட்டசபையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை முன்வைத்து அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டையுடன் கடும் அமளியில் ஈடுபட்டதால் அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபையில் இருந்து வெளியேற்றம் செய்யப்பட்டனர். கால்நடை மருத்துவ படிப்பிற்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் ஜூன் 28ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்கும் அன்னப்பிரசாதத்தின் தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு செயல் அதிகாரி உத்தரவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வு ரத்து செய்யப்படாது என்றும் நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விசாரிக்க உயர்மட்ட குழு அமைக்கப்படும் என்றும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி அவர்களது குடும்பத்தினர் ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருநெல்வேலியில் இன்று தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று திருநெல்வேலிக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பி அப்துல்லா தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சிஐஎஸ்எஃப் அதிகாரி மன்னிப்பு கேட்டுள்ளார். தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நேரில் சென்று நலம் விசாரித்தார். தென்மேற்கு பருவமழை குறித்த பேரிடர் ஆயத்த பணிகள் தொடர்பாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்களின் தலைமையில் தொடர்புடைய துறை உயர் அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.